தொடுதிரை, மடிக்கணினி, இணையம் வாயிலாக பல்வேறு சமூக ஊடகங்களின் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, TNPSC நடத்துகின்ற குரூப் 1, குரூப் 2 மற்றும் குரூப் 2A, group 4 மற்றும் VAO போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இடம்பெறுகின்ற முக்கிய அழகு பாடம்தான் யூனிட் 6 என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் திருக்குறளுடைய பயன்பாடு, அரசியல் இயக்கங்களை பற்றி உள்ளடக்கிய பாடத்தில் கடந்த சில எபிசோடுகளில் நாம் சங்ககால இலக்கியங்களை குறித்தும் சங்ககால இலக்கியங்கள் முதல் இக்கால இலக்கியங்களை குறித்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் லாஸ்ட் எபிசோடில் நம்ம எட்டு தொகையில் நம்ம முதல் 5 பாடல்களை பார்த்தோம். இந்த எபிசோடில் தொடர்ச்சி தான் 8 தொகையில் கலித்தொகையை பற்றி பார்க்க போகிறோம். கலித்தொகை கரும்பொருள் வந்து அகம், அதாவது கலியாப்பில் 150 பாடல்கள். இந்த கலித்தொகையுடைய மொத்த பாடல் எண்ணிக்கை 150 பாடல்கள் கலியாப்பில் பாடப்பட்ட பாடல். அதை நாடகத்தன்மைக்கு பெயர் பெற்றதான். கலித்தொகை வந்து நாடகத்தன்மைக்கு பெயர் பெற்ற நூல். அப்போ அந்த கலித்தொகையில் முக்கியத்துவம் என்னன்னா உரையாடல்கள் மற்றும் கதைக்கூறுகளில் செழுமையானது, ஆழமான நீதிநெறி மற்றும் தத்துவ வரிகளை கொண்டுள்ளது. கலித்தொகையில் ஆழமான நீதிநெறி மற்றும் தத்துவ வரிகளை கொண்டுள்ளது தான் 8 தொகை நூல்களில் எதுனா கலித்தொகை. அப்போ மலையுமே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும். அப்போ மலையில் பிறந்தாலும் மலைக்கு என்ன செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை பற்றிய உள்ளம் கலித்தொகையில் இடம்பெற்றுள்ளன. பண்பு என்பது அதாவது பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், பண்பு என்பது நடைமுறைக்கு ஏற்ப வாழுதல் போன்ற உன்னத வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் தான் கலித்தொகை. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் கடந்த குரூப் 4ல கொஸ்டின். அப்ப யாழுமே பிறப்பினும் யாழுக்கு அவைதாம் என் செய்யும், யாழில் பிறந்தாலும் யாழுக்கு அவை என்ன செய்ய முடியும்? பெரும்பாலும் திருமணத்துக்கு பிறகு மகள் பிறந்த வீட்டிலிருந்து பிரிந்து செல்வது என்ற சூழலில் பொருள் கொள்ளப்படுவதுதான் இந்த கலித்தொகையினுடைய முக்கியத்துவம். அடுத்த 8 தொகை நூல்களில அகநானூறு, அகநானூறு கரும்பொருள் வந்து அகம், 400 நீண்ட பாடல்கள். இந்த அகநானூறுக்கு வழங்க வேறு பெயர் என்றால் நெடுந்தொகை என்றும் அழைக்கிறாங்க. கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டிருக்காங்க. அகநானூருக்கு வழங்கும் வேறு பெயர் நெடுந்தொகை. அதனுடைய முக்கியத்துவம் வரலாற்று விவரங்கள் மற்றும் நிகழ்வுகளில் செழுமையானது.
எடுத்துக்காட்டு மௌரியர் படையெடுப்பு, நந்தர்கள், கழுமலம் போர் போன்றவற்றையெல்லாம் இந்த வரலாற்று விவரங்கள் நிகழ்வுகளை செழுமையாக சித்தரித்துள்ளது தான் இந்த அகநானூறு. அகநூல்களில் அதிக வரலாற்று உள்ளடக்கம் கொண்ட நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அதே அகநானூறு தான். அப்போ அகநூல்களிலே அதிக வரலாற்று உள்ளடக்கத்தை கொண்ட நூல் அகநானூறு. சங்க தமிழர்களுடைய திருமண வழக்கை விவரிப்ப நூல் எதுனா அதே அகநானூறு தான். அடுத்து பாருங்க, எட்டாவது நூல் புறநானூறு. கரும்பொருள் பூரம், வீரம், அரச உரிமை, நீதிநெறி, சமூக வாழ்க்கை, இறப்பு, ஈகை பற்றிய 100 பாடல்கள் முக்கியத்துவம் கொண்டது. அப்போ மொத்தமே புறநானூறுனா 400 பாடல்கள், ஈகை பற்றி மட்டுமே 100 பாடல்கள் உள்ளன. அப்போ புறநானூற்றுடைய முக்கியத்துவம் என்ன? சங்க அரசு அமைப்பு, குறிப்பாக சமூக மதிப்புகள், தத்துவத்தை புரிந்து கொள்ள ஒரு கருவூலம் கூட சொல்லுவாங்க. அப்போ புறநானூருக்கு வழங்க வேறு பெயர்களில் தமிழ் கருவூலம் என்று அழைக்கிறாங்க. அப்போ கணியன் பூங்குன்றனாருடைய மேற்கோள் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர், எங்களுக்கு எல்லா ஊர்களும் ஒன்று, எல்லா மனிதர்களும் உறவினர்களே, சகோதரத்துவத்தை பற்றி சொல்ற மேற்கோள்கள் இடம்பெற்றிருக்கின்ற முக்கியத்துவம் வாய்ந்த எட்டு தொகை நூல்தான் புறநானூறு. அரச உரிமை மற்றும் ஆட்சி நெறிமுறைகளை பற்றி இடம்பெற்றுள்ளன. 7 வள்ளல்கள், அதாவது கடையேழு வள்ளல்கள் போன்ற புரவலர்களின் வீரம், பெருந்தன்மை ஆகியவற்றை போற்றுகின்ற நூல்தான் இந்த புறநானூறு. பாரி அவரது ஈகைக்கு புகழ் பெற்றவர், முல்லை கொடிக்கு தன் தேரை ஈந்தவர், காரி குதிரைகளை ஈந்ததற்கு பெயர் பெற்றவர், ஆய் ஆண்டிரன் விலை மதிப்பெற்ற பரிசுகளை, அதாவது நீலமணி நாகம் தந்த ஆடை அளித்தவர் போன்ற கடையேழு வள்ளல்களுடைய புரவலர்களின் வீர பெருந்தன்மையை குறிப்பிடுகின்ற நூலாக புறநானூறு இடம்பெற்றுள்ளன. நீதி நெறி சூத்திரங்கள், நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஓம்பு முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் தீமை செய்வதை தவிர்க்கவும் இந்த நரிவெரு தகையாருடைய மேற்கோள்கள் இடம்பெற்றுள்ளன. கல்வியின் முக்கியத்துவம், அதாவது உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும், அதாவது தேவைப்படும் நேரத்தில் உதவியும் கற்க ஆதாரங்களையும் வழங்குவதுதான் அந்த கல்வியின் முக்கியத்துவம் இடம்பெற்றுள்ளது. உணவின் புனிதம், அதாவது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அதாவது உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று உணவின் புனிதத்தை பற்றி இடம்பெறுகின்ற நூல் புறநானூறு. ஔவையார் அதியமானுக்கு அளித்த வாழ்த்து நீலமணி மிடற்று ஒருவன் போல் மண்ணுக பெருமை, அதாவது நீலகண்ட முடிய சிவன் போல நீ வாழ்க பெருமை என்று ஔவையார் அதியமானை வாழ்த்திய அந்த மேற்கோள்கள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்ததாக சங்க இலக்கியங்களில 17 மேல் கணக்கில் நம்ம 8 தொகை பார்த்தோம். அடுத்தது 10 பாட்டு, அதாவது 10 பாட்டு 10 நெடுந்தொகை நூல்கள். அப்போ முதலாவது வந்து பார்த்தோன்னா திருமுருகாற்றுப்படை, அதனுடைய ஆசிரியர் நக்கீரர். முருகன் கோயில்களுக்கு பக்தர்களை வழிநடத்தும் பக்தி பாடல்.
இந்த திருமுருகாற்றுப்படைக்கு வேற பேரு புலவராற்றுப்படை என்று வேறு சிறப்பு பெயர் உண்டு. முருகனுடைய அறுபடை வீடுகளும் இடம்பெற்றுள்ள நூல் இதுதான் இந்த திருமுருகாற்றுப்படை. இரண்டாவது பொருணராற்றுப்படை. ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். சோழ மன்னன் கரிகாலின் பெருந்தன்மையும் அரசவையும் விவரிக்கிற ஒரு நூல் தான் பொருணராற்றுப்படை. குறிப்பா தமிழ் விருந்தோம்பலை எடுத்து காட்டுகிறது. மகவு முறை நோக்கி முன்னமர்ந்து ஆன விரும்பின் தானின்றி என்று விருந்தோம்பலை புகழ்கின்ற நூல் வந்து பொருணராற்றுப்படை. விருந்தினர்களை உபசரித்து அவர்களை 7 அடி நடந்து அவர்களை வழிநடத்திய செய்திகள் இடம்பெற்றுள்ள நூல் பொருநராற்றுப்படை. மூன்றாவது சிறுபாணாற்றுப்படை. சிறுபான் ஆற்றுப்படையின் ஆசிரியர் நல்லூர் நத்தனார். இவர் குறுநில மன்னன் நல்லி, அதாவது கடையேழு வள்ளல்களில் ஒருவர் நல்லி, இடத்திற்கு ஒரு பாணனை வழிநடத்துகிறது. அவரது ஈகையை போற்றுவதுதான் சிறுபாணாற்றுப்படை. நான்காவது பெரும்பாணாற்றுப்படை. ஆசிரியர் கடியலூர் உருத்திர கண்ணனார். காஞ்சி ஆண்ட தொண்டைமான் இளந்திரையன் இடத்திற்கு ஒரு பாணனை வழிநடத்துவதை சொல்கின்ற நூல்தான் பெரும்பாணாற்றுப்படை. ஐந்தாவது முல்லை பாட்டு. ஆசிரியர் நப்பூதனார். குரூப் 4ல இடம்பெற்ற கொஸ்டின் முல்லை பாட்டு நப்பூதனார். இது ஒரு அகப்பாடல், 100 வரிகள். ஒரு மனைவி தன் தலைவனுக்காக பொறுமையுடன் காத்திருப்பதை காட்டுகிறது. அதனால்தான் முல்லை திணை 10 பாட்டில் ரொம்ப ரொம்ப சின்ன, மிக சிறியது. இதுக்கு வேற பேருனா நெஞ்சாற்று படை என்று சொல்றாங்க. அப்ப சங்க காலத்தில் வாழ்ந்த பெண்களினுடைய கற்பிற்கு முல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப முல்லை திணை 10 பாட்டில் மிக சிறியது, நெஞ்சாற்றுப்படை என்றும் அழைக்கிறாங்க. அடுத்ததாக மதுரை காஞ்சி. அந்த மதுரை காஞ்சியுடைய ஆசிரியர் மாங்குடி மருதனார். அப்போ 10 பாட்டுகளில் மிக நீண்ட பாடல் எதுனா 782 வரிகள். இதுவும் கேள்வியில் இடம்பெற்றுள்ளன. மதுரை நகரம் பாண்டிய மன்னன் இரண்டாம் நெடுஞ்செழியன தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன். அந்த இரண்டாம் நெடுஞ்செழியனுக்கு தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் என்ற பெயர் உண்டு. மற்றும் மருதநில வாழ்வின் அம்சங்களை விவரிப்பதுதான் இந்த மதுரை காஞ்சி. இது ஒரு மதிப்புமிக்க வரலாற்று ஆதாரம். மதுரையின் பெருமைகளை கூட சொல்லுதான். அடுத்து ஏழாவது நூல் நெடுநல் வாடை, ஆசிரியர் நக்கீரர். அப்ப இந்த நெடுநல் வாடை தான் 10 பாட்டில அகமா அல்லது புறமா என்று விவாதிக்கப்பட்ட பாண்டிய மண்ணின் வேப்பம்பு சின்னம், ஒரு ராணியின் பிரிவு துயரத்தை பற்றிய பாடலில் இது வந்து அகம் வருகிறதா 188 வரிகளில். எட்டாவது குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி திணையில் வல்லவர் கபிலர். குறிப்பா ஆசிரியர் கபிலர். அதன் பாடல் 201 வரிகள். காதலர்களின் கூடலை, குறிஞ்சித்திணை மற்றும் பல்வேறு மலை மலர்களை விவரிக்கிறதாம். அப்ப அந்த குறிஞ்சித்திணையில தான் 96 பூக்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதை தான் நம்முடைய அந்த 99 பூக்களில் 96 பூக்கள் கிடைத்திருக்கும். அதை தேடி அலைந்து சேர்த்தவர் தான் நம்முடைய தமிழ் தாத்தா உவே சாமிநாதர். மலை மலர்களை விவரிக்கிறது. குறிப்பாக தோழி அறத்தோடு நிற்றல் என்ற கரும்பொருளை விளக்குகிறது. குறிஞ்சி பாட்டு ஆசிரியர் கபிலர். பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திர கண்ணனார். சோழ துறைமுக நகரமான புகார், பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் மற்றும் கரிகால சோழனின் ஆட்சியை விவரிப்பது. வணிகத்தை பற்றிய புகழ்பெற்ற வரி. அதாவது கண்டைய காலத்துல அதாவது ஏற்றுமதி இறக்குமதிக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு துறைமுக நகரம்தான் இந்த புகார், பூம்புகார், காவிரி பூம்பட்டினம். அப்ப அந்த புகழ்பெற்ற அந்த வணிகத்தை பற்றிய ஒரு மேற்கோள் வரி தான் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், அவர்கள் தங்கத்துடன் வந்து மிளகுடன் திரும்பினார். கரிகாலன் புலவருக்கு 16 மில்லியன் தங்க நாணயங்கள் பரிசாக வழங்கினார் என்ற ஒரு கதையும் இந்த பட்டினப்பாலில உண்டு. அப்போ அதில் குறிப்பாக ரோம கிரேக்கர்களுடைய அந்த வெளிநாட்டு வணிகத்தை சிறந்த ஒரு பிரதிபலிப்பு தான் கண்ட சங்க காலத்தில் இடம்பெற்ற அந்த வணிகத்தின் வெளிநாட்டு வணிகத்தை பற்றி சிறப்பாக சொல்லுகின்ற நூல்தான் பட்டினப்பால கடியலூர் உருத்திர கண்ணனார். அடுத்து 10வது பாடல், 10 பாட்டில் 10வது பாடல் மலைப்படுகடாம். ஆசிரியர் பெரும் கௌசிகனார். இந்த மலைப்படுகடாமுக்கு வேற பெயர் கூத்தராற்றுப்படை என்று அழைக்கிறாங்க. கூத்தர்களை குறுநில மன்னன் நன்னன் இடத்திற்கு வழிநடத்துகிறது. மலை வாழ்வு மற்றும் உணவு பழக்கங்களை விவரிப்பதுதான் இந்த மலைப்படுகடாம். அடுத்ததாக 17 கீழ்கணக்கு. அதாவது 17 கீழ்கணக்கு என்றால் 11 சிறிய நூல்கள் அர்த்தம். 17 என்றால் 18, கீழ் என்றால் சிறிய, கணக்கு என்றால் நூல். அதில் முதலாவது வந்து திருக்குறள். திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். குறிப்பாக அறம், பொருள், இன்பம், காமம் என விவரிக்கப்பட்ட நீதிநெறி மற்றும் அறபோதங்களை தலை சிறந்த படைப்புலகில் போற்றப்படுவதுதான் திருக்குறள். அதில் குறிப்பாக வந்து உலக பொதுமறை 107 மொழிகளில் மொழிபெயர்த்த நூல். முதல் முதலாக மலையத்து வசன் மகன் தஞ்சை பிரகாசம் தான் பதிப்பிக்கிறாங்க இல்லையா? பத்தின்மேர் உரை எழுதியிருக்கிறாங்க. அப்போ திருக்குறள் வந்து ஆள தொடங்கி நாள முடிகிற ஒரு சிறப்பு. அதில் கடவுள், இந்த கடவுள் கூட பெயரே இடம்பெறாத ஒரு நூல் தான் இந்த திருக்குறள். அப்போ 17 கீழ்களை அதிக அறங்களை சொல்கிற நூல். நூலின் அமைப்பு 3 பால், 133 அதிகாரம், 1330 குறட்கள், 9 இயல். அப்போ அந்த முதல்ல முதல்ல திருவள்ளுவருடைய அந்த ஓவியம் வரைந்தது தான் வேணுகோபால் சாஸ்திரி. திருவள்ளுவர் சிலை வடித்தவர் கணபதி ஸ்தபதி. ஏன்னா திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் இப்பொழுது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திருக்குறள் வந்து வாரம் டிசம்பருடைய கடைசி வாரத்தை வந்து திருக்குறள் வாரம் என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து ஔவையாருடைய புகழாரம். அணுவை துளைத்து 7 கடலை புகட்டி குறுக தரித்த குரல். ஒரு அணுவை பிளந்து 7 கடல்களையும் அதில் புகுத்தி சுருக்கமாக அளித்த குரல் போல. அதே தான் பாரதிதாசன் இணையில்லை முப்பாலுக்கே இல்லையா? அப்ப பாரதியார் வந்து வள்ளுவனை புகழ்ந்து போன்ற பல்வேறு சிறப்புக்குரிய ஒரு 17 கீழ்கணக்கு நூல் தான் திருக்குறள். நாலடியார். நாலடியார் பாண்டிய நாட்டு சமண முனிவர்களால் இயற்றப்பட்டு அறம் பற்றிய 400 வெண்பாக்கள். இதுக்கு தான் நாலடி 400 வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுகின்ற நூல்தான் நாலடியார். செல்வ சகட கால் போல் வரும் என்ற கூற்றை கொண்டதுதான் நாலடியார். அழிவில்லா செல்வம் கல்வி. அடுத்து பழமொழி 400. பழமொழி 400 ஆசிரியர் மூன்றுரை அரையனார். 400 பாடல்கள், ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழியுடன் முடிவடையும். புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாகும். அதாவது அறிவு மிக்கவரை அறிவு மிக்கரால் அடையாள காணப்படும் என்ற மேற்கோள் இடம்பெற்ற நூல் தான் பழமொழி 400. கற்றலின் கேட்டலை நன்று போன்ற மேற்கோள்கள் இடம்பெற்ற நூல் பழமொழி 400. அடுத்து முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியுடைய ஆசிரியர் கூடலூர் கிழார். பழையவர்களின் ஆத்திச்சூடி சுருக்கமான ஞானம். அடுத்து சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். அறநூல் தலைப்பு 5 சிறிய வேர்களை குறிக்கிறது. இவற்றுக்கு சிறுபஞ்ச மூலத்துக்கு மருத்துவ பண்புகள் உண்டு. அடுத்து ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை பெருவாயில் முள்ளியார். சரியான நடத்தை, சடங்குகள் மற்றும் சம்பிரதாயங்களை பற்றி பேசுகிறது. இது வந்து சமஸ்கிருத தர்ம சாஸ்திரங்களால் பாதிக்கப்பட்டது. களவழி 40 ஆசிரியர் பொய்கையார். புறநூல் கழுமலம் போரை பற்றி விவரிக்க நூல் இது. குறிப்பாக சோழ மன்னன் கோச்செங்கணியான் சேர கணைக்காலர் இரும்பொறை மீது பெற்ற வெற்றியை புகழ்கிறது. இந்த தொகுப்பில் போர் மையமாக கொண்ட ஒரு நூல் எதுனா களவழி 40. அடுத்து திணைமாலை 150 ஆசிரியர் கணிமேதாவியார். இது ஒரு அகநூல். பிற நூல்கள் அந்த அகநூல் அறநூல்களில இன்னா 40, இனியவை 40, கார் 40, கைநிலை, திரிகடுகம், ஏலாதி, இந்நிலை, நான்மணிக்கடிக, திணைமலை 50 போன்ற 18 நூல்களை உள்ளடக்கிய அறநூல்தான். அறநூல்களுக்கு வேறு பேர் நீதி நூல்கள். அந்த 18 நூல்களில் 11 நூல்கள் நீதி நூல்களாக அறநூல்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்சமூலம். 4 மணிகளால் 4 அறக்கருத்துக்களை சொன்ன நூல் தான் நான்மணி கடிக. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் ஆசார கோவை. அந்த களவழி 40 தான் வந்து புறநூலாக கழுமலம் போரை பற்றி சொல்கின்ற ஒரு வரலாற்று நூலாக இருக்கிறது. அடுத்ததாக காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், 5 பெருங்காப்பியங்கள். முதல்ல சிலப்பதிகாரம், சிலம்பின் காப்பியம். ஆசிரியர் வந்து இளங்கோ அடிகள். பாரம்பரியமாக ஒரு சேர இளவரசர், பின்னர் சமண துறவியானார். கதை வந்து கோவலன், அவனது கற்புடைய மனைவி கண்ணகி மற்றும் மாதவி என்ற பரத்தை ஆகியோரின் சோகமான கதை. குறிப்பாக நீதி, கற்பு மற்றும் கர்மா ஆகிய கரும்பொருள்களை ஆராய்கிறது. இந்த நூல் அமைப்பு 3 காண்டம். புகார் காண்டம் அல்லது புகாரி, மதுரை காண்டம் மதுரை, வஞ்சி காண்டம் வஞ்சி சேரநாடு. அப்போ இந்த 3 காண்டங்களாகவும் காதைகளாகவும் பிரிக்கப்பட்ட படலம் அல்ல. அப்போ முக்கியத்துவம் வந்து தமிழர்களின் ஒரு தேசிய காப்பியம், நகரப்புற வாழ்க்கை, சமூக வழக்கங்கள் மற்றும் பல்வேறு விரிவான விவரங்களை வழங்குவதுதான் இந்த சிலப்பதிகாரத்தினுடைய அதாவது சமூக வழக்கங்கள், நகரப்புற வாழ்க்கை. அப்போ மெயினாக வந்து பார்த்தோன்னா இந்த நூல் அமைப்பு 3 காண்டங்கள் 30 காதைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. படலம் இல்லை அதில். குறிப்பாக வந்து கண்ணகியை ஒரு தெய்வமாக உயர்த்துகிறது. பத்தினி தெய்வம். லங்கையில் கண்ணகி வழிபாட்டிற்கும் பத்தினி வழிபாட்டிற்கு இடையிலான தொடர்பை காணனா தோப்போ சேகரா ஆய்வும் செய்திருக்கிறார். அப்போ தமிழ் பண்பாட்டின் சமணத்துடனான தொடர்பை காட்டுவதுதான் இந்த சிலப்பதிகாரம். காணல் வரியிலிருந்து புகழ்பெற்ற வரிகள் கடற்கரையில் கோவலன் மாதவியால் பாடப்பட்டது. அதே மாதிரி மருகு வண்டு சிறந்தார் மணிப்பூ ஆடை அனுப்போர்த்த கருங்கையர் கண் விழித்தொழுங்கி நடந்தாய் வாலி காவேரி, அதாவது வாழ்க காவேரி, வண்டுகள் சுற்றிலும் ஆர்ப்பரிக்க மணிப்பூ ஆடை அணிந்து கருங்கையல் போன்றவர்களால் விழித்து நடந்து வருகிறாய் என்று ஊமையை இடம்பெற்ற நூல்தான் இந்த சிலப்பதிகாரம். இரண்டாவது மணிமேகலை. மணிமேகலை மணிகளின் மேகலையாக, குறிப்பாக இதனுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இவர் ஒரு பௌத்த வணிக புலவர். கதை வந்து சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சி. கோவலன் மற்றும் மாதுவின் மணிமேகலை பௌத்த மதத்தை தழுவதை மையமாக கொண்ட நூல்தான் இந்த மணிமேகலை காப்பியம். முக்கியத்துவம் ஒரு பௌத்த காப்பியம், பௌத்த தத்துவங்கள் இடம்பெற்றுள்ளன. மணிமேகலை மணிப்பல்லா தீவில், அதாவது லங்கையில் நாகதீபம் மணிமேகலா தெய்வத்திடமிருந்து அமுத சுரப்பி, அதாவது அமுத சுரப்பி என்பது குறைவுபடாத பிச்சை பாத்திரம் பெறுகிறாள். அப்ப மணிமேகலையின் முந்தைய பிறவி சம்பந்தப்பட்ட ஆபுத்திரனுக்கு சிந்தாதேவி அட்சய பாத்திரம் கொடுத்து மணிமேகலைக்குள் மற்றொரு தொடர்புடைய கதையை ஏற்படுத்துகிறது. கருணை மற்றும் ஈகைக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. மண்டினி நாளத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்து உயிர் கொடுத்தோரே, இந்த உலகில் வாழும் உயிர்கள் அனைவருக்கும் உணவு கொடுத்தோர் உயிரை கொடுத்தவர் ஆவார் என்ற சிறந்த மேற்கோளை உள்ள காப்பியம்தான் இந்த மணிமேகலை. காஞ்சியை ஒரு பௌத்த கல்வி மையமாக குறிப்பிடுகிறது.
அதில் காவிரி பூம்பட்டினம் கடலால் மூழ்கியதை குறிப்பிடுகிறது கிபி 2ஆம் நூற்றாண்டுல. மணிமேகலா தெய்வம் உதயகுமாரனுக்கு மாறி வரம் கூறின் மண்ணுயிர் இல்லை மண்ணுயிர் எல்லாம் மண்ணால் வேந்தன். அதாவது மலை குறையுமானால் நிலை பெற்ற உயிர் இல்லை, நிலை பெற்ற உயிர்கள் அனைத்தும் மண்ணை ஆளும் மன்னனை சார்ந்தான், மண்ணின் நீதியை செழிப்புடன் இணைக்கிற ஒரு உன்னத காப்பியம்தான் இந்த மணிமேகலை. மணிமேகலை மணிகளின் மேகலையாக சீத்தலை சாத்தனார் ஒரு பௌத்த வணிக புலவரால் படைக்கப்பட்ட ஒரு காப்பியம்தான் மணிமேகலை. அடுத்து சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணினா சீவகன் சிரசுமணி. இதனுடைய ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். இவர் ஒரு சமண துறவி. காலம் கிபி 9லிருந்து 10ஆம் நூற்றாண்டு. கதை இளவரசன் சீவகனின் சாகசங்கள். 8 பெண்டிர் பல பெண்களை மணக்கிறான். பல்வேறு கலைகள் மற்றும் போரில் சிறந்து விளங்குறான். இறுதியில் உலகத்தை துறந்து சமண துறவியாகிறான். இதனுடைய முக்கியத்துவம் ஒரு சமண காப்பியம். அதன் கவிதை சிறப்பு மற்றும் விரிவான விளக்கங்களுக்கு பெயர் பெற்றதுதான் இந்த சீவக சிந்தாமணி. முற்றிலும் விருத யாப்பையில் அமைந்த முதல் தமிழ் காப்பியம். அமைப்பு வந்து 13 இலம்பங்கள். பகுதி சுமார் 3145 பாடல்களை உடையதுதான் இந்த சீவக சிந்தாமணி. அடுத்த நான்காவது வளையாபதி சமண காப்பியம், பெரும்பாலும் கிடைக்கவில்லை. குண்டலகேசி. குண்டலகேசி சுருள் கூந்தையுடைய பெண். இதனுடைய ஆசிரியர் நாத குத்தனார். இது ஒரு பௌத்த காப்பியம், பெரும்பாலும் கிடைக்கவில்லை. ஒரு வணிகரின் மகள் ஒரு கொந்தளிப்பான வாழ்க்கைக்கு பிறகு பௌத்த துறவியாக வாழும் கதை. முக்கியத்துவம் சமண சமயங்களுடன் தத்துவ விதங்களில் ஈடுபட்டு புகழ்பெற்ற மேற்கோள் தான் நாளுக்கு நாள் சாகின்றோம் அல்லாமல் நமக்கு நாம் ஆதாது என்னோ, நாள்தோறும் இருக்கின்றோம் நமக்கல்லாது வேறு என்ன உண்டு என்று பௌத்தத்தின் நிலையாமையை பிரதிபலிக்கிற நூல்தான் குண்டலகேசி. அப்ப இந்த ஐம்பெரும் காப்பியங்களில மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த காப்பியம், மற்ற 3 காப்பியங்கள் சமண காப்பியங்களே. அப்போ சிலப்பதிகாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளையாபதி, சீவக சிந்தாமணியெல்லாம் சமண காப்பியம், மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த காப்பியங்கள். அடுத்ததாக பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியம் சுமார் 6 முதல் 9ஆம் நூற்றாண்டு பக்தி காலம் சொல்றாங்க. குறிப்பா சைவ இலக்கியங்கள், அந்த நாயன்மார்கள் 63 சைவ துறவிகள். அதில் தேவாரம், அப்போ முதல் 7 திருமுறைக்கு பேர் தான் தேவாரம். அதை தான் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரின் பாடல்கள். திருவாசகம் தான் திருக்கோவையம் மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறை. திருமந்திரம் திருமூலர் தத்துவார்த்தமான சைவ சித்தாந்த நூல் 10ஆம் திருமுறை. அதனால தான் திருமந்திரத்துக்கு தமிழ் 3000 பேர் இல்லையா? அப்போ முதல் 12 திருமுறைகளில் முதல் 7 வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். முதல் 1 2 3 திருஞான சம்பந்தர், 4 5 6 திருநாவுக்கரசர், 7 சுந்தரர். அப்ப முதல் 7 திருமுறைக்கு தேவாரம், 8ஆம் திருமுறைக்கு திருவாசகம், திருக்கோவையார், மாணிக்கவாசகர். இந்த 4 பேர் தான் சைவ சமய குரவர் நால்வர் என்று அழைப்பாங்க. அப்ப அந்த திருமந்திரம் திருமூலர், குறிப்பாக 18 சித்தர்களில் ஒருவர் என்று சித்தரிக்கப்படுபவர் திருமூலர். 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 பாடல்களை இயற்றி, குறிப்பாக அதனால தான் திருமந்திரத்திற்கு வழங்க வேறு பெயர் தமிழ் 3000 என்றும் அழைக்கிறாங்க. பெரிய புராணம் என்பது 12வது திருமுறை. பெரிய புராணம், பெரு புராணம், பெருமைமிக்க புராணம், திருத்தொண்டர் புராணம். இதனுடைய ஆசிரியர் சேக்கிழார். 12ஆம் நூற்று சோழர் காலம், 2ஆம் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவர். உள்ளடக்கம் என்றால் இந்த பெரிய புராணம் 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறை விவரிக்கிறது. தமிழ் சைவத்தின் நேமன நூல். சிலரால் தமிழில் முதல் ஆராய்ச்சி என்று கருதுறாங்க. ஏனெனில் சேக்கிழார் நாயன்மாருடன் தொடர்புடைய இடங்களுக்கு சென்றதாக கூறப்படுதான். சாதி மற்றும் சமூக நிலைக்கு அப்பாற்பட்ட பக்திக்கு வழிவகுக்கும் பல்வேறு வழிகளை விவரிக்கிறதான் இந்த சைவ இலக்கியங்கள். அப்ப குறிப்பிடத்தக்க நாயன்மார்கள் பூசலார் நாயனார் தனது மனதில் ஒரு அற்புதமான சிவன் கோயிலை கட்டியவர். இது மன்னனின் இயற்பிய கோயிலுக்கு முன்பே சிவனால் அபிஷேகம் செய்யப்பட்டதாம். கண்ணப்பர், அது அவருக்கு வேற பேரு திண்ணப்பன். ஒரு வேடன் சிவபெருமானுக்கு தன் கண்ணியை அளித்தார். இது உன்னதமான பக்தியை காட்டுகிறது. காரைக்கால் அம்மையார் புனிதவதி, ஆரம்ப கால பெண் நாயன்மார்கள் கவிஞர். அடுத்து வைணவ இலக்கியம் ஆழ்வார்கள் 12 வைண துறவிகள், 4000 திவ்ய பிரபந்தம், 4000 திவ்ய பிரபந்தம் அதாவது 4000 இறை பாடல்கள். இந்த 4000 திவ்யபந்தியை தொகுத்தவர் நாதமுனியால் தொகுக்கப்பட்டது. இதனுடைய காலம் கிபி 9ஆம் மற்றும் 10ஆம் நூற்றாண்டு. உள்ளடக்கம் ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட 4000 பாடல்களின் தொகுப்பு விஷ்ணுவை அவரது பல்வேறு வடிவங்களில் போற்றுகிறது. முக்கியத்துவம் ஸ்ரீ வைஷ்ணவத்தின் அடிப்படை நூல் இந்த 4000 திவ்ய பிரபந்தம். பக்தி பரவசம், தத்துவ ஆழம் மற்றும் கவிதை அழகு நிறைந்த வைணவ இலக்கியம்தான் இந்த 4000 திவ்ய பிரபந்தம். 12 வைண துறவிகளை பற்றியெல்லாம் பேசுகிற நூல். அடுத்ததாக முக்கிய ஆழ்வார்கள் மற்றும் அவர்களின் பங்களிப்புகள். அதில் முதல்ல பாருங்க, பொய்கை ஆழ்வார். முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த 3 பேர் தான் முதல் ஆழ்வார்கள், முதல் மூவர். அந்த பொய்கை வைய தகலியா வார்க்கடலே நெய்யாக பூமியை அகலாகவும் பரந்த பயன்படுத்தினவர். இரண்டாவது பூதத்தாழ்வார், அன்பை அகலாக பயன்படுத்தியவர். திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், சடகோபன் மாறன் முதன்மையான ஆழ்வாராக கருதப்படுகிறார். அவருடைய படைப்பு தான் நரிவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. அது தமிழ் வேதம் என்று கூட கருதுறாங்க. நான்முகன் திருவந்தாதி இவருடையது அல்ல, இது திருமழிசை ஆழ்வாரால் இயற்றப்பட்டது. அடுத்து குலசேகர ஆழ்வார், ஒரு சேர மன்னர், ராமனிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன், நான் வானுலக செல்வத்தை, அதாவது பூலோக அரசை விரும்பேன். பெருமாள் திருமொழி எழுதியவர் குலசேகர ஆழ்வார், ஒரு சேர மன்னர்.
அடுத்தது பெரியாழ்வார். இவர் வந்து ஒரு விஷ்ணு சித்தன், பட்டர்பிரான் கிருஷ்ணனிடம் ஒரு பெற்றோராக பக்தி அனுபவித்தவர், திருப்பல்லாண்டை இயற்றியவர் தான் இந்த பெரியாழ்வார். விஷ்ணுவின் நீண்ட ஆயுளுக்காக வாழ்த்துதலை பெற்றவர். அடுத்த ஆண்டாள், கோதை நாச்சியார், ஒரே பெண் ஆழ்வார், பெரியாழ்வாரின் மகள். படைப்புகள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. அடுத்து தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பான் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். இந்த திருமங்கை ஆழ்வார் குறுநில மன்னராக இருந்து துறவியானவர். பல பாடல்களை இயற்றியவர், நாட்டுப்புற பாடல்களை பயன்படுத்தியவர். சங்கமிழி தமிழ், அதாவது அசுத்தங்களை எதிர்ப்புவாதங்களை அளிக்கும் தமிழ் அல்லது சங்கங்களால் வளர்க்கப்பட்ட தமிழ் என்ற சொல்லை உருவாக்கியவர் தான் இந்த திருமங்கை ஆழ்வார். அப்போ இந்த 12 ஆழ்வார்களுடைய வேறு பெயர்கள், அவர்கள் இயற்றிய நூல்கள், தொகுப்புகள் எல்லாத்தையும் தேர்வு நோக்கத்தின் அடிப்படையில் பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க, பிற்கால, மத்திய மற்றும் நவீன கால படைப்புகள். கம்பராமாயணம், அதாவது கம்பராமாயணம் ராம அவதாரம். என்னுடைய ஆசிரியர் வந்து கம்பர். காலம் கிபி சுமார் 12ஆம் நூற்றாண்டு. உள்ளடக்கம் வந்து வான்மீகி ராமாயணத்தின், அதாவது தமிழ் தழுவல். ஆனால் குறிப்பிடத்தக்க படைப்பு அலங்காரங்கள், உள்ளூர் சுவை மற்றும் பக்தி ஆழத்துடன் இடம்பெற்றிருக்கிறது. அமைப்பு வந்து 6 காண்டங்களை ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பால காண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டங்கள் கொண்ட காண்டங்களாக படலங்களாகவும் உட்பிரிகளை கொண்டு தமிழ் இலக்கியத்திலே பெரிய நூல் 10,569 பாடல்களை இடம்பெற்ற நூல் எதுனா இந்த கம்பராமாயணமே. அப்போ தமிழ் இலக்கியத்திலே மிக பெரிய நூல் என்று கேட்டாங்கன்னா கம்பராமாயணம். நூல் அமைப்பு 6 காண்டங்கள், 113 படலங்கள், 10,569 பாடல்கள். முக்கியத்துவம் வந்து தமிழ் இலக்கியத்தில் ஒரு நினைவு சின்ன காப்பியம். அதன் கவிதை சிறப்பு, கதாபாத்திர படைப்பு மற்றும் நீதிநெறி போதனைகளுக்கு பெயர் பெற்றதா. அனுமன் வந்து சுந்தர காண்டத்தில் சுந்தரன் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து வந்து ஔவையார், ஔவையாருடைய நீதிநெறி மற்றும் அறிவுரை நூல்கள். அப்போ இலக்கியத்தில் சொல்லப்படுற ஔவையார் வந்து 5. அப்போ வெவ்வேறு காலங்களில், அதாவது சங்கம், சோழ, பிற்காலம், ஔவையார் என்ற பெயர் பல கவிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. அதில் பிற்கால ஔவையார், அவங்களுடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கான எளிய ஆழமான நீதிநெறி நூல்களுக்கு பெயர் பெற்றவர் தான் பிற்கால ஔவையார். அதில் முக்கியமான நூல் தான் ஆத்திச்சூடி. அந்த ஆத்திச்சூடி அகர வரிசையில் அமைக்கப்பட்ட நீதிமொழிகள். கொன்றைவேந்தன் நீதிநெறி பாடல்கள், அதாவது அதனுடைய மேற்கோள் வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, மூதுரை, நல்வழி போன்ற நீதிநெறி நூல்களை எழுதியவர் தான் பிற்கால ஔவையார். அப்போ திருக்குறளுக்கான புகழ்பெற்ற பாராட்டு பெரும்பாலும் இந்த ஔவையாருக்கு கூறப்பட்டது. ஆனால் மற்றவர்களும் கூறப்படுறாங்க. அதான் அவங்க ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அணுவை துளைத்து ஏழு கடலை புகற்றி குறுகிய தரித்த குரல் என்ற மேற்கோளுக்கு சொந்தக்காரர் இந்த பிற்கால ஔவையார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நல்லாட்சி, சமூகம் பற்றிய புகழ்பெற்ற வரி புறநானூற்றில் காணப்படுகின்றன. அப்போ சங்கக்கால ஔவையாருக்கும் கூறப்படுகிறது. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்ல வாழிய நிலனே ஓ நிலமே, நல்ல மனிதர்கள், அதாவது ஆட்சியாளர்கள் மக்கள் வசிக்கும் இடத்தில் நீ செழிக்கிறாய் என்ற நல்லாட்சி சமூகம் பற்றி புகழ்பெற்ற வரியெல்லாம் புறநானூற்றில் இடம்பெற்ற மேற்கோள் சங்ககால ஔவையாருக்கு சொந்தமான வரிகளாகும். அடுத்தது மத்திய கால தமிழ் இலக்கியம், சுமார் 6ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டு. இந்த காலகட்டம் முதன்மையான பக்தி இயக்கங்கள், புதிய மதங்களை தழுவிய காப்பிய இலக்கியங்கள் மற்றும் பல்வேறு சிறு இலக்கிய வடிவங்களின் சிற்றிலக்கியங்கள் வளர்ச்சியால் வகைப்படுத்துகிறாங்க. குறிப்பாக வந்து அதில் சிற்றிலக்கியங்கள் 96 இல்லையா? சிற்றிலக்கியங்கள், பேரிலக்கியம், அந்த சிற்றிலக்கியத்துக்கு வேறு பேர் பிரபந்தம், நன்கு கட்டப்படுதல் என்ற அர்த்தம். அதில் சைவ பக்தி இலக்கியங்கள், சைவ இலக்கியம்தான் நாயன்மார்கள். அந்த நாயன்மார்கள் சைவ துறவிகள், 63 கவிஞர்கள் துறவிகள் சிவபெருமானை போற்றி பக்தி பாடல்களை இயற்றியவங்க. அவர்களின் கூட்டு படைப்புகள் முதன்மையாக அதான் தேவாரம், திருவாசகம், 12 திருமுறை, 12 புனித நூல்கள் என அழைக்கப்படும் சைவ நியமத்தை உருவாக்கிறது. அதே தான் தாக்கம் கோயில் வழிபாட்டை பிரபலப்படுத்தியது. எளிய உணர்ச்சிக்குமான தமிழ் கவிதை மற்றும் இசை மூலம் இவர்கள் பக்தி இலக்கியத்தை பிரபலப்படுத்தியவர்கள். சைவ தத்துவத்தை மக்களிடையே பரப்பியது. அதே நேரத்தில் ஒரு சமூக உணர்வை வளர்த்தது இந்த நாயன்மாருடைய பக்தி இலக்கியங்கள். அதில் திருஞான சம்பந்தர், இவர் காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டு, ஒரு குழந்தை கவிஞராக கருதப்படுகிறார். சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு இவரை சைவ பக்தி இலக்கியத்தின் தோற்றம், ஆளுடை பிள்ளையார் என்றும் போற்றுகிறாராம். பங்களிப்பு பக்தி இயக்கத்தை ஒரு பரவலான மக்களியமாக மாற்றி அமைத்த பெருமைக்குரியவர் தான் இந்த திருஞான சம்பந்தர். அவருடைய பாடல்கள் அவற்றின் இசைத்தன்மை ஆழமான பக்திக்கு பெயர் பெற்றவர். சைவ மறுமலர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தவர் தான் இந்த திருஞான சம்பந்தர். படைப்புகள், அவரது பாடல்கள் திருமுறையில முதல் 3 நூல், அதாவது 1ஆம் நூல், 2, 3 போன்ற நூல்களை உள்ளடக்கியது தான் திருஞான சம்பந்தருடைய அந்த முதல் 3 தொகுதிகள். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் தொடர்ந்து பார்ப்போம். Thank you.